தீய சக்திகளை விரட்டும் நீலகேசி அம்மன். கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் அருகே அமைந்துள்ளது இட்டகவேலி என்ற கிராமம். இந்த கிராமத்தில் நாட்டார் தெய்வமாக விளங்கும் நீலகேசி அம்மன் திருக்கோவில் உள்ளது. சுமார் எழுநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த ஆலயத்தின் தோற்றம் பற்றி சொல்லப்படும் தலவரலாற்றை பார்ப்போம். இட்டகவேலி பகுதியில் உயர் சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண் வாழ்ந்தாள். அவள் ஏழ்மை காரணமாக தன்னுடைய தாய்மாமன் வீட்டில் வசித்து வந்தாள். அவரது தாயும் பாட்டியும் ஒரு பகுதியில் வாழ்ந்தனர். தாய்மாமன் வீட்டில் வாழ்ந்த பெண் பத்ரகாளியை வணங்கும் வழக்கம் கொண்டிருந்தாள். அவளை தாய்மாமனின் மனைவிக்கு பிடிக்கவில்லை. ஏதாவது குற்றம் குறை கூறி அந்த பெண்ணை கொடுமைப்படுத்தி வந்தாள். ஒரு முறை ஓட்டையான சிரட்டையை, அதாவது கொட்டாங்குச்சியை கொடுத்து அருகில் உள்ள கணியர் சமூகத்தை சேர்ந்தவர் வீட்டிலிருந்து நெருப்பு கங்கு வாங்கி வரும்படி தாய்மாமனின் மனைவி அனுப்பினாள். அந்த பெண்ணும் அங்கு சென்று நெருப்பு கங்கு வாங்கி கொண்டு திரும்பினாள். வழியில் ஓட்டை வழியாக கையில் நெருப்பு பட்டது. சூடு தாங்க முடியாமல் அந்த பெண் நெருப்பு பட்ட விரலை வாயில் வைத்து குளிர்ச்சிப்படுத்தினாள். ஆனால் தாய்மாமனின் மனைவியோ அந்த பெண் தாழ்த்தப்பட்ட சமூகமான கணியர் வீட்டில் உணவருந்தி வருவதாக தன் கணவனிடம் தெரிவித்தாள். அதை உண்மை என்று நம்பிய தாய்மாமனும் அந்த பெண்ணை கடுமையாக தண்டித்தார். இதனால் மனமுடைந்த அந்த பெண் வீட்டை விட்டு சென்று அருகிலுள்ள சர்ப்பக்காவு எனப்படும் சோலையில் அமர்ந்து கதறி அழுதாள். அப்போது அந்த வழியாக வந்த பாண்டிய நாட்டு கணியர் ஒருவர் அந்த பெண்ணை சமாதானப்படுத்தி இளநீர், பலாப்பழம், பச்சரிசி, அவல் போன்றவற்றை கொடுத்து பசியாற்றினார். பின்னர் அவர் அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். இந்த நிலையில் மகளை பார்ப்பதற்காக அந்த பெண்ணின் தாய் நடந்த விவரங்களை அறிந்து தன் மகளை தேடினார். அவள் சோலையில் இருப்பதை அறிந்து அங்கு சென்று மகளை சமாதானப்படுத்தி அழைத்து வந்தார். ஆனால் வழியில் இருந்த குளத்தில் குளிக்க நினைத்த அந்த பெண் தண்ணீரில் குதித்தாள். ஆனால் மீண்டும் கரைக்கு வரவே இல்லை. மகள் மாயமானதை உணர்ந்ததும் அவர் தாயும் குளத்தில் குதித்தார். மகளும் பேத்தியும் குளத்தில் குதித்ததை அறிந்த அவரது பாட்டி தன் மகளின் மற்றொரு கை குழந்தையுடன் குளத்தில் குதித்தார். இந்த சம்பவம் காட்டுத்தீயாக ஊருக்குள் பரவ ஊர் மக்கள் பலரும் குளத்தில் இறங்கி தேடினார். ஆனால் குளத்தில் குதித்தவர்களில் ஒருவரின் உடல் கூட கிடைக்கவில்லை. அதிலிருந்து ஏழாம் நாளில் அந்த குளத்தில் நீல நிற ஒளியுடன் மூன்று சிற்பங்கள் மிதப்பதை ஊர் மக்கள் கண்டனர். அந்த சிற்பங்கள் தலைமுடியை விரித்து வைத்தது போன்ற அமைப்பில் காணப்பட்டன. அந்த சிற்பங்களை எடுக்க முயன்ற போது அவை கைக்கு சிக்காமல் மறைந்தன. பின்னர் ஒரு ஜோதிடரை அழைத்து வந்து ஆரூடம் பார்த்தபோது குளத்தில் குதித்து மாயமானவர்கள் அனைவரும் பத்ரகாளியின் அருள் பெற்றவர்கள். அவர்களின் இறப்பால் காளி தேவி தாய்மாமனின் குடும்பத்தினர் மீது கோபத்தில் இருக்கிறாள். கணிய சமூக பூசாரிகளை அழைத்து வழிபாடு நடத்தினால் குளத்தில் மறைந்துள்ள சிற்பங்கள் வெளிப்படும். அந்த சிற்பத்தை வழிபட்டு மன்னிப்பு கேட்டால் தாய்மாமனின் குடும்பத்திற்கு மன்னிப்பு கிடைக்கும். ஊர் மக்களும் நலமுடன் வாழ வழி பிறக்கும் என்று கூறினார். இதையடுத்து தாய்மாமனின் குடும்பத்தினர் அந்த சிற்பங்களை ஒரு பிறையில் வைத்து பத்து நாட்கள் விழா எடுத்து கொண்டாடினார். இதையடுத்து அவர்களுக்கு மன்னிப்பு கிடைத்தது. குளத்தில் நீல நிற ஒளியுடன் கேசம் போன்ற வடிவத்தில் வெளிப்பட்டதால் இந்த அம்மன் நீலகேசி அம்மன் என்று அழைக்கப்பட்டாள். அதோடு முடி போன்ற வடிவ சிலையை பிறையில் வைத்து வழிபட்டதால் ஆரம்பத்தில் முடிப்புரை அம்மன் என்று அழைக்கப்பட்ட இந்த தேவி இப்போது முடிப்புரை அம்மன் என்று அழைக்கப்படுகிறாள். குளத்தின் கரையில் நீலகேசி அம்மனின் மூலக்கோவில் உள்ளது. இங்கிருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் கேரள பாணியில் கட்டப்பட்ட நீலகேசி அம்மன் ஆலயம் பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறது. கோவிலுக்குள் மூன்று கருவறைகள் உள்ளன. நடுவில் நீலகேசி அம்மன், மேற்கு பக்கம் நீலகேசி அம்மனின் தாய் கருவறை, கீழ்ப்பக்கம் நீலகேசி அம்மனின் பாட்டி கருவறை உள்ளன. இந்த மூன்று கருவறைக்குள்ளும் ஒரு பெண் தலைமுடியை விரித்து வைத்தது போன்ற பீடங்கள் காணப்படுகின்றன. இவற்றை முடிப்புரை அம்மன் பீடங்கள் என்று பக்தர்கள் அழைக்கிறார்கள். பாட்டியின் கருவறையில் இரண்டு சிறிய சிலைகள் உள்ளன. அவற்றில் ஒன்று பாட்டியின் பேரக்குழந்தை என்றும் மற்றொன்று வெள்ளிப்பிள்ளை காளிதேவி என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஆலயத்தில் பாண்டிய நாட்டு கணியர் சமூக வழியினரே இன்றும் பூஜை செய்து வருகின்றனர். மூலக்கோவில் வடமேற்கில் வெள்ளிப்பிள்ளை அம்மன் கோவில் ஒன்று சிறியதாக உள்ளது. அதனுள் பீடம் ஏதும் காணப்படவில்லை. இந்த அம்மனை காளியம்மன் என்று சிலர் கூறுகின்றனர். நீலகேசி அம்மனுக்கு மாலை நேரத்தில் தினசரி பூஜையும் வெள்ளிக்கிழமைகளில் மதிய நேரத்தில் சிறப்பு பூஜையும் நடத்தப்படும். பூஜையின் போது பச்சரிசி, பழம், அவல், பொரி, மஞ்சள் பொடி, இளநீர், கமுகம்பூ ஆகியவை படைக்கப்படுகிறது. இந்த கோவிலில் பங்குனி மாதம் பத்து நாட்கள் விழா நடைபெறும். திருவில்லிபுத்தூர், திருவைகுண்டம், தச்சநல்லூர் ஆகிய இடங்களிலிருந்து வருகை தரும் கணியர் பூசாரிகளை நீலகேசி அம்மன் வழி சமூகத்தவர்கள் பட்டாடை, மலர்மாலை அணிவித்து வரவேற்று கோவிலுக்குள் அழைத்து செல்வார்கள். கோவிலிலிருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ள விழா நடைபெறும் இடத்திற்கு மூன்று சிற்பங்களையும் கணியர் பூசாரிகள் எடுத்து வருவார்கள். விழா நடைபெறும் பத்து நாட்களும் அங்குதான் அம்மன் மூவரும் இருந்து அருள்பாலிப்பார்கள். இந்த ஆலயத்தின் இந்த ஆண்டுக்கான பங்குனி மாத திருவிழா கடந்த பதினாறாம் தேதி தொடங்கியது. இந்த விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக இருபத்தி இரண்டாம் தேதி தூக்க நேர்ச்சையும் இருபத்தி நான்காம் தேதி கமுகு மரம் எழுந்தருளல் நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. தூக்க நேர்ச்சை பத்தாம் நாள் திருவிழாவில் ஏழாவது நாள் அன்று தூக்க நேர்ச்சை சடங்கு விமர்சையாக நடைபெறும். தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்திலும் கேரள மாநிலம் திருவனந்தபுரம் மாவட்டத்திலும் பத்ரகாளி ஆலயங்களில் நடைபெறும் ஒரு வகை வழிபாடு இதுவாகும். நம்புகோல் வடிவம் கொண்ட ஒரு அமைப்பில் கயிற்றில் தொங்கும் பூசாரியிடம் சிறு குழந்தைகளை அளித்து ஆலயத்தை சுற்றி வர செய்து குழந்தைகளை திரும்பப் பெறுவது இச்சடங்கின் வழிமுறை. இதனால் குழந்தைகளிடம் தீய சக்திகள் எதுவும் நெருங்காது என்பது ஐதீகம். கமுகு மர சடங்கு ஒன்பதாம் நாள் அன்று நீலகேசி அம்மன் அத்தையை வெற்றி கொண்டதை குறிக்கும் கமுகு பிடுங்குதல் சடங்கு நடைபெறும். அதாவது ஒரு கமுகு மரத்திற்கு பூஜை செய்து வேருடன் பிடுங்கி மரத்தின் ஒரு பகுதியை நீலகேசியாகவும் மற்றொரு பகுதியை அவளது அத்தையாகவும் கருதி இரு பக்கமும் ஆட்கள் என்று இழுப்பார்கள். இறுதியில் நீலகேசி வெற்றி பெற்றதாக அறிவிப்பர். அதன் பின்பு கமுகு மரத்தை ஓரிடத்தில் நட்டு வைப்பர். பின்னர் கமுகு மரத்தின் உச்சியில் தீபமேற்றி வைப்பர். காளி தேவி யுத்தம் பத்தாம் நாள் திருவிழாவில் காளிக்கும் தாருகனுக்கும் நடந்த தாரக யுத்தம் நிகழ்ச்சி நடைபெறும். இதில் கணியர் இன மக்களில் ஒருவர் முடிவடிவுடைய நீலகேசி அம்மன் பீடத்தை தலையில் எடுப்பார். மற்றொருவர் தாரகன் வேடம் தரிப்பார். இருவரும் சண்டையிடுவது போல பாவனை செய்வர். இறுதியில் காளிதேவி தாரகனை வெற்றி கொள்வதாக சடங்கு நிறைவுறும். அன்றைய தினம் மாலையில் பெண்கள் பலரும் பொங்கல் வைத்து வழிபடுவர். விழா முடிந்த பிறகு பீடங்கள் எடுத்து வரப்பட்டு மீண்டும் புதிய கோவிலில் வைக்கப்படும்.